நெடுந்தூரத்திலிருந்து அழகிய மனிதன் ஒருவன் வருகிறான். அவன் வரும்போது அவனுடைய முழு உருவமும் ஒருவாறு விளங்குமேயின்றி அவனுடைய அங்க அடையாளங்கள் தெளிவாக விளங்கா. நெடுந்தூரத்தில் எழுந்தருளியிருக்கிற முருகப்பெருமானை நமக்கு சுட்டி காட்டுவார் போல அவனுடைய ஒளி பிளம்பான திருமேனியை முதலில் சொன்னார் நக்கீரர். பின்பு அந்த பெருமானுடைய அங்க அடையாளங்களை காட்ட வருகிறார். முருகன் ஒளிப்பிளம்பாக நின்றாலும் திரு உருவம் கொண்டு விளங்குகிறான். குறிகுணம் கடந்த இறைவன் என் குணத்தானாகவும் தாள் முதலிய அங்க அடையாளங்கள் உடையவனாகவும் எழுந்தருள்வது ஆறுயிர்கள் எல்லாம் உய்ய வேண்டும் என்ற பெரும் கருணையில்தான். கோளில் பொறியிற் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை என்ற திருக்குறளில் இந்த தத்துவத்தை புதைத்து வைத்திருக்கிறார் வள்ளுவர். தனக்கென குணமும் குறியும் இல்லாத எம்பெருமான் திருமேனியும் குணமும் கொண்டு வருவது உயிர்களை காப்பாற்றும் பொருட்டு என் குணம் உடையவனாகவும் தாள் முதலிய அங்கங்கள் உருவ அடையாளங்கள் உடையவனாகவும் எழுந்தருளுகிறான். அதனால் மக்கள் அவனை சார்ந்து வணங்கி நலம் பெற முடிகிறது. இப்படி என் குணத்தானாக குணமும் குறியும் பெற்று ஆண்டவன் எழுந்தருளுவதை நக்கீரர் இங்கே காட்டுகிறார். ஆண்டவனுடைய திருமேனியில் அடிமுதல் முடிகாறும் பல அங்கங்கள் உள்ளன. எல்லாம் அழகின் பகுதிகள்தான். திருமேனி முழுவதும் பெரும் ஜோதி பிளம்பானால் ஒவ்வொரு உறுப்பும் அந்த ஜோதி பிளம்பின் சுடர்க்கீற்றுகள். அவை எல்லாமே பேரழகு பொருந்திய அங்கங்கள். அந்த உறுப்புகளுக்குள் எது சிறந்தது? இந்த கேள்வி சற்று சங்கடமானது. மனிதனுடைய உடம்பில் 32 அங்கங்கள் இருக்கின்றன. அவற்றில் தலைமையாக அது தலைதான். தலை என்ற பெயரே தன் சிறப்பான அங்கமாதலால் அமைந்திருக்கின்றது. வடமொழியில் அதை உத்தமாங்கம் என்றும் சொல்வார்கள். நம்முடைய உடம்பில் 5 வகையான இந்திரியங்கள் இருக்கின்றன. காண்பதற்கும் கேட்பதற்கும் மனம் நுகர்வதற்கும் சுவை நுகர்வதற்கும் பரிசத்தை பெறுவதற்குமாக 5 இந்திரியங்களை நாம் பெற்றிருக்கிறோம். கழுத்துக்கு மேலே இந்த 5 பொறிகளும் இருக்கின்றன. கழுத்துக்கு கீழே பஞ்சேந்திரியங்களில் ஒன்றுதான் இருக்கிறது. ஆதலின் எல்லா இந்திரியங்களும் ஒருங்கே அமைந்திருக்கிற தலை சிறந்ததாயிற்று. அறிவின் நிலைமையாகிய மூளை தலையில் இருக்கிறது. அதோடு மனிதன் நிமிர்ந்து நிற்கிறவன். ஆகையால் அவன் உடம்பில் உயரமாக இருப்பது தலை. ஆகையால் அவன் உடம்பில் உயரமாக இருப்பது தலை. இத்தனை காரணங்களால் அதனை உத்தமாங்கம் என்று சொல்வார்கள். இறைவனுடைய திருமேனியில் மிகச்சிறந்த அங்கம் எது? மனிதனைப் போல இறைவனுக்கும் தலைதான் உத்தமாங்கம் என்று சொல்லலாமா? அது பிழை. இறைவனை காட்டிலும் அவன் திருவடி சிறந்தது என்பதை பரிபாடலில் ஒரு புலவர் பாடுகிறார். நின்னிற் சிறந்த நின் தாளினையவே. அடியார்களுக்கு பற்றுக்கோடாக இருப்பது அவனுடைய தாள். அவன் மிக உயரமானவன். அவனை பற்றி கொள்வது என்பது எளிய காரியம் அன்று. தேவர்களுக்கு எல்லாம் சிறந்த தேவனாக ஆண்டவன் இருக்கிறான். அவன் இந்த உலகத்தில் தன்தாள் படிய வருகிறான். அதற்கு காரணம் நாம் இந்த உலகத்தில் பிறந்து வாழ்வதுதான். நம்மை ஆட்கொள்ள வேண்டும் என்று நமக்கு அண்மையில் உள்ள திருவடியை பற்றி கொள்ளும்படி வந்து அருளுகிறான்.
நமக்காகவே தாள் படைத்து நம்மை அணுகி வருகிறான். ஆதலால் அவன் திருத்தாள் அடியார்களுடைய பற்றுக்கோடாக நிலவுகிறது. இறைவனுக்கு பல வகை அங்கங்கள் இருந்தாலும் அவற்றையெல்லாம் அடியவர்கள் கண்டு இன்புற்றாலும் அவர்கள் பெரும் பயன்பெறுவது அவருடைய திருவடியில்தான். அடியார் என்ற பெயரே அதனை குறிப்பிக்கிறது. ஆகவே ஒளிப்பிழம்பாகிய முருகனை காட்டிய நக்கீரர் அவனுடைய அழகிய அங்கங்களை சுட்டிக்காட்டத் தொடங்கி முதலில் அவனுடைய திருத்தாளை பற்றி சொல்ல வருகிறார். அது மிகவும் வலிமை பெற்ற தாள், தன்னை அடைந்தாருக்கு நலம் செய்கின்ற தாள், உருணர் தாங்கிய மதனுடை நோன்தாள் என்று அதை பாராட்டுகிறார். அந்தந்தாள் தன்பால் அடைந்தவர்களை எல்லாம் தாங்குகிறதாம், அவர்கள்பால் உள்ள அறியாமையை உடைத்து ஒழிக்கிறதாம். உருணர் என்றால் அடைபவர் என்று ஒரு பொருள். உலகத்தில் வேறு ஒரு காப்பும் இல்லாமல் தாம் அடையும் துன்பங்களை போக்குவதற்கு உலகில் உள்ள யாரும் துணையில்லை என்பதை உணர்ந்து இறைவன் ஒருவன்தான் பாதுகாப்பு என்ற உண்மை அறிவு வரப்பெற்றவர்கள் அவனை அடைகிறார்கள். தனக்கு ஓமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றலரிது என்று வள்ளுவர் சொன்னார். உலகில் உள்ள மக்களுக்குள் அறிவாலும் ஆற்றலாலும் திருவாலும் உயர்ந்தவர்கள் பலர் இருக்கிறார்கள். இவற்றில் படிப்படியாக உயர்ந்து நிற்கிறவர்களை பார்க்கிறோம். கீழ்ப்படியில் உள்ளவர்கள் மேல்படியில் உள்ளவர்கள் சிறந்து நிற்பதாக எண்ணுகிறார்கள். ஆகவே கீழ்ப்படியில் உள்ளவர்களுக்கு குறை உண்டானால் அடுத்த படியில் உள்ளவர்களை சாருகிறார்கள். அந்த சமயத்தில் அவர்களுக்கு மேல்படியில் உள்ளவர்கள் சிறிது நலம் செய்தாலும் அவர்களும் குறைபாடு உள்ளவர்களாய் இருக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய குறைகளை தம்மிலும் மேற்படியுள்ளவர்களை அண்டி போக்கிக் கொள்ளலாம் என்று நினைக்கிறார்கள். இந்த வகையில் ஒவ்வொருவரும் தமக்கு தமக்கு மேல் உள்ளவர்களை சார்ந்து தம் குறைகளை போக்கிக் கொள்ளலாமே என்று நினைக்கிறார்கள். ஆனால் யாரும் எல்லோருடைய குறையையும் போக்க முடியாது. குறைவில்லா நிறைவுடனாகிய ஆண்டவன் ஆறுயிர்களுக்கு நல்லது செய்யும் ஆற்றல் உள்ளவன். அவனே எத்தகைய குறையையும் போக்க வல்லவன், எல்லாம் வல்லவன், எல்லாவற்றையும் அருளுகிறான். அவன் அருளால் தான் உலகம் இயங்குகிறது, ஆறுயிர்கள் உய்க்கின்றன. இந்த உண்மையை உணர்ந்த அடியார்கள் உலகில் உள்ள செல்வரையும் மற்றவரையும் சார்ந்து அடைக்கலம் புகாமல் இறைவன் ஒருவன்தான் நமக்கு புகழாக இருப்பவன் என்று உணர்ந்து அன்பே நிச்சயமாக எப்பொழுதும் இருக்கும் என்கிறார்கள். அப்படி சாரும் போது ஆண்டவன் அவர்களை தாங்கி நிற்கிறான். தாங்குதல் என்ற சொல்லே பாரத்தை தாங்குதல் என்ற பொருளை தருகிறது. தான் தாங்குவதாக நினைத்து மனிதன் பற்றை வளர்த்துக் கொள்கிறான். மனைவி, மக்கள், உடம்பு முதலியவற்றை பாதுகாக்க வேண்டும் என்று பல பல செயல்களை செய்கிறான். ஆனால் அந்த பாதுகாப்புகளால் அவை காப்பாற்றப்படுவதில்லை. தாங்கும் திறன் மனிதனுக்கு இல்லை. வண்டியில் செல்கிறவன் ஒருவன் தன்னுடைய கைப்பொருளை கீழே வைக்காமல் தலையின் மேலேயே தாங்கிக் கொண்டிருந்தால் அது எத்தனை மடமையோ அத்தகையதே உலகத்தார் தாம் எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்டிருப்பதாக நினைப்பது. உண்மையில் எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்டு நிற்கிறவன் ஆண்டவன். இறைவனை பற்றி கொண்டு நம்முடைய மனதில் உள்ள கவலையை போக்கிவிட்டால் தலையில் தூக்கி கொண்டு வந்த பாரத்தை வண்டி ஏறினவுடன் அதில் வைத்த நலம் பெற்றவனே போலாகிறான். ஆண்டவனுடைய அடியார்கள் தம்முடைய கடமை இறைவனை சரணாகதி அடைவது ஒன்றுதான் என்பதை நன்கு உணர்ந்தவர்கள். எந்தவிதமான செயலும் இல்லாமல் அவனுடைய திருவடிகளை பற்றி கொண்டபடியே கிடப்பது அடியார்கள் நிலை. வண்டியை பிடிக்கும் மட்டும் நாம் ஓட வேண்டுமே அன்றி வண்டியில் ஏறிக்கொண்ட பிறகு ஓட வேண்டிய அவசியம் இல்லை.
அதுபோல இறைவன் பற்றுக்கோடாக பெறும் மட்டும் அவனுடைய திருவடியைச் சார பல முயற்சிகளை செய்ய வேண்டும். அவன் திருவடி தொடர்பு பெற்று விட்டோமானால் எனக்கு இனி செயல் இல்லை என்று எல்லாவற்றையும் அவனிடம் ஒப்படைத்து சும்மா கிடத்தல் தான் முறை. அப்படி கிடந்தோரை ஆண்டவன் தாங்கிக் கொள்வான். தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. திரௌபதியின் கதை இதனை நன்கு தெரிவிக்கும் அறிவும் திருவும் ஆற்றலும் உள்ள கணவர் 5 பேரை அவள் பெற்றவள். உலகம் போற்றுகின்ற பெருவீரம், அறம் நிறைந்த நெஞ்சினர், புகழுடையோர் அவளுடைய கணவர்கள். ஆயினும் நூற்றுவர் தலைவனாகிய துரியோதனன் அவளை மானபங்கம் செய்ய எண்ணினான். துச்சாதனனை விட்டு அவள் துகிலை உரியச் செய்தான். அரசர்கள் பலர் அந்த அவையில் அமர்ந்திருந்தார்கள். உறவினர்களும் கணவர்களும் அங்கிருந்தார்கள். அறிவும் நீதியிலிருந்து பிறலா நேர்மையும் நிறைந்த நெஞ்சினர்கள் இருந்தார்கள். திரௌபதி தன்னுடைய மானத்தை காப்பாற்றுவார்கள் என்று எண்ணினாள். அவர்களும் பொலிவழந்து வலியிழந்து நின்றார்கள். அவர்களிடம் பல பேசி தர்க்கம் செய்தாள். அவளுடைய அந்த வாய் வன்மையும் வலியிழந்து போயிற்று. தன் கையால் துகிலை பற்றி கொண்டாள். அதனாலும் பயனில்லை. தன் மானத்தை காக்கும் தகமையுடையவன் கண்ணபிரான் ஒருவனே என்று உணர்ந்தாள். அவன்தான் பற்றுக்கோடு என்று தெளிந்து அவனை நினைத்து துதித்து புலம்பினாள். அவள் தன் உடையை கையினால் பற்றி கொள்ளும் வரைக்கும் கண்ணன் திருவருள் அவளுக்கு கிட்டவில்லை. கடைசியில் அந்த கைகளையும் விட்டு தலைமேல் கைகுவித்து கோவிந்தா கோவிந்தா என்று அரற்றிய போதுதான் கண்ணபிரான் அவளுக்கு அருள் செய்ய முன்வந்தான். துச்சாதனன் துகிலை உரிய உரிய மேலும் மேலும் அவளுக்கு பல பல வண்ண ஆடைகள் வழங்கினான். இந்த கதையில் ஒரு பேருண்மை இருக்கிறது. பிறர் நம்மை தாங்குவார் என்று எண்ணியிருந்த திரௌபதி அவர்கள் தன்னை தாங்கும் ஆற்றல் இல்லாதவர்கள் என்பதை உணர்ந்தாள். தன்னை தானே தாங்கிக் கொள்ளலாம் என்று கடைசியில் எண்ணினாள். கடைசியில் அதுவும் பயனற்று போயிற்று. யாரும் தாங்க மாட்டார்கள், ஆண்டவன் ஒருவன்தான் துணை என்ற நினைவு அவளுக்கு வந்தபோதுதான் கண்ணன் அவளை தாங்க முற்பட்டான். இறைவனுடைய திருவருளில் நம்பிக்கை வைத்து நம்முடைய வலியின்மையை நன்கு உணர்ந்து நம்முடைய குறையை வேறு யாரும் தீர்க்க முடியாது என்ற உண்மையையும் தெரிந்து அவனை சரணாகதி அடையும் போதுதான் அவனுடைய முழு அருளும் நம்மை வந்து சாருகிறது. நம்முடைய உள்ளத்தில் இறைவனிடம் உறுதியான அன்பு பூண்டு அவன் நம்மை காப்பாற்ற வருவான் என்ற உறுதியான எண்ணம் வருமானால் நம்மை நாமே தாங்கிக் கொள்ளலாம் என்ற எண்ணமும் பிறர் நம்மை காப்பாற்றுவார்கள் என்ற எண்ணமும் போய்விடும். இந்த எண்ணத்தையும் அகற்ற நாம் தெரிந்து கொண்டால் அகந்தை ஒளிந்துவிடும். இறைவனுடைய பேருள் உதவியும் நமக்கு உடனே கிடைக்கும். இவற்றையெல்லாம் எண்ணி உருணர் தாங்கிய தாள் என்று சொன்னார். உருணர் என்பதற்கு துன்பத்தை அடைந்து தன்பால் வந்தவர்கள் என்று பொருள் கொள்ள வேண்டும். உறுதல் என்பதற்கு துன்பமடைதல் என்றும் அடைதல் என்றும் இரண்டு பொருட்கள் உண்டு. உரு என்பதன் அடியாக பிறந்த ஊறு என்ற சொல்லுக்கு துன்பம் என்ற பொருள் இருத்தலை காண்க. அடுத்தபடியாக மதன் உடை நோன்தாள் என்று சொல்கிறார். தன்பால் வந்தவர்களை பாதுகாப்பது மாத்திரம் அன்று, அப்படி வந்தவர்களுக்கு உள்ள இன்னலை அவன் மாற்றி விடுகிறான். பிறவிக்கு காரணமாக இருப்பது அவித்தை அல்லது அறியாமை. பிரபஞ்ச மாயை என்றும் மக்கள் மீளுவதில்லை. இறைவன் அருளால் ஞானம் பெற்ற பிறகே அவர்கள் பேரானந்த பெருவாழ்வை அடைகிறார்கள்.
அறிவுக்கு எதிர்மாறான அறியாமை நம்மிடத்தில் இருக்கிறது. அது பல பல பிறவிகளில் படலம் படலமாக வந்து செறிந்து கிடக்கிறது. கணக்கில்லாத பிறவியை பெற்று பெற்று அந்த அந்த பிறவிதோறும் அடைந்த வாசனைகள் எல்லாம் படலம் படலமாக சார்ந்ததனால் பாறையைப் போல் அறியாமை செறிந்து கிடக்கிறது. அதனை எளிதில் உடைக்க முடியாது. ஆண்டவன்தாள் ஒன்றுதான் அதை உடைக்க வல்லது. தன்னை அடைந்தவர்களை எல்லாம் காலால் தாங்கும் பெருமான் அவன்தான். இறைவன் தாளை நாம் அடையாமல் நிற்பதற்கு காரணமான அறியாமையையும் அவனுடைய தாளினால் உடைத்து விடலாம். ஆண்டவன் தாள் ஞானமயமானது என்று சொல்வார்கள். பிறரை தாங்குவதற்குரிய வல்லமையையும் அவர்களுடைய அறியாமையை உடைப்பதற்குரிய வல்லமையையும் படைத்த தாள் அது. அது ஞான தேசு படைத்தது. தொண்டர் கண்டு அண்டி முண்டிருக்கும் சுத்த ஞானமெனும் தண்டயம் புண்டரிகம் என்பது கந்தர் அலங்காரம். அறியாமையை உடைப்பதற்குரிய ஞான சொரூபமாக இருப்பது அந்த திருவடி. ஆகையால் தன்பால் அடைந்தவர்களை தாங்குவது மட்டுமன்று அவர்களுடைய அழுக்காகிய அறியாமையை அடியோடு போக்குகின்ற ஆற்றலும் அந்த திருவடி தாமரை பெற்றிருக்கிறது. ஜோதி பிளம்பாக முருகப்பெருமானை நமக்கு அறிமுகப்படுத்திய நக்கீரர் நம்முடைய கவலையெல்லாம் போக்கி நமக்கு அரணாக நின்று நம்மிடத்தில் பெரிய நோயாக இருக்கும் அறியாமையை போக்குவதற்குரிய புகலிடமாகிய திருவடி தாமரையே இதோ பார் அப்பா என்று காட்டுகிறார். உருணர் தாங்கிய மதன் உடை நோன்தாள். மனிதர்கள் இன்பத்தை விரும்புவார்கள், துன்பத்தை வெறுப்பார்கள். இன்ப ஆக்கமும் துன்ப நீக்கமும் மனிதர்கள் விரும்புவன. ஆண்டவன் தன்பால் வந்தவர்களுக்கு இன்பத்தை தாங்குகிறான். கண்ணன் கீதையில் எல்லா பற்றையும் விட்டு என் திருவடியை பற்றி கொள்கிறதை மட்டும் செய், நான் உன்னை தாங்குகிறேன் என்று சொன்னான். அதுபோல் ஆண்டவன் தன்னுடைய திருவடியை பற்றி கொண்டவர்களுடைய கவலையை போக்கி அவர்களுடைய பொறுப்பை எல்லாம் ஏற்றுக்கொண்டு நலம் செய்கிறான். ஆதலின் அவனுடைய தாள் உருணர் தாங்கு தன்மையுடையது. அடுத்தபடியாக முருகப்பெருமானுடைய கையை பற்றி சொல்ல வருகிறார் நக்கீரர். அது துன்பத்தை நீக்குகிறதாம். தன்பால் வந்து செருபவர்களை அடியோடு இல்லையாக்கி இடி போல முழங்குகின்ற கையது. செருணர் தேய்த்த செல் உரல் தடக்கை. ஆண்டவனுக்கு பகையும் இல்லை, நட்பும் இல்லை. ஆனாலும் அவனுடன் வந்து போர் செய்பவர்களை அவனுடைய கைகள் தேய்த்து விடுகின்றன. செல்மன் என்பது இடிக்கு பெயர். பகைவர்களை அடியோடு அழிக்கும் பராக்கிரமத்தை உடையன அவன் கைகள். அருளும் பராக்கிரகமும் அவனுடைய அறக்கருணைக்கும் மரக்கருணைக்கும் அடையாளங்கள். இறைவன் அடியார்களுக்கு அருள் செய்தும் அல்லாதவர்களுக்கு மருள் செய்து இரண்டு பேருக்கும் வழிகாட்டுகிறான். இந்த இரண்டும் அவன் கருணை செயல்களே. காலால் அறக்கருணை செய்து கையால் மரக்கருணை செய்கிறான். ஒரு நரர்களை தாங்குகிறவன் செருணர்களை தேய்க்கிறான். ஒரு நரை தாங்கிய நோன்றாலையும் செருணரை தேய்த்த தடக்கையையும் உடைய முருகப்பெருமானை நக்கீரர் நமக்கு அறிமுகப்படுத்துகிறார். இங்கே தாள் தாங்குகிறது என்றும் தடக்கை தேய்க்கிறது என்றும் சொன்னார். நமக்கோ நம் கைகள் பொருளை தாங்கும், கால்தான் தேய்க்கும். இங்கே கால் தாங்குவது என்று சொன்னது எப்படி பொருந்தும்? இதனை ஆராய வேண்டும். பெரிய கொட்டகை போட்டிருக்கிறார்கள். அந்த கொட்டகையில் பல கால்களை நட்டு மேலே கூரை வைத்திருக்கிறார்கள். ஒரு இடத்தில் இரண்டு கால்களுக்கு மேலே விட்டம் போட்டு ஒரு ஊஞ்சல் போட்டிருக்கிறார்கள். அந்த ஊஞ்சலில் நான்கைந்து பேர் உட்கார்ந்து ஆடுகின்றார்கள்.
ஊஞ்சல் பாரத்தை தாங்குகிறது. உண்மையை சொல்லப்போனால் ஊஞ்சல் தாங்குகிறதில்லை, அந்த பாரத்தை சங்கிலியின் வழியாக விட்டம் தாங்குகிறது என்று சொல்லலாம். நன்கு ஆராய்ந்தால் அந்த விட்டமும் தாங்குவதில்லை. விட்டத்தை தாங்குகிற கால்களே எல்லா பாரத்தையும் தாங்குகின்றன. ஊஞ்சலின் மேலே உட்கார்ந்திருக்கிறவர் ஊஞ்சலை அமிழ்த்தினாலும் அதனுடைய பாரம் முழுவதும் கால்களினால் தாங்கப்படுகிறது. அதுபோல எல்லாவற்றுக்கும் ஆதாரமாக இருந்து தாங்குகிற கால்கள் உடையவன் ஆண்டவன். அவனுடைய காலுக்கு கீழே பொருள் இல்லை என்று மாணிக்க வாசகர் பாடுவார். எல்லா பொருள்களுக்கும் ஆதாரமாக இருக்கின்றதனால் அது எல்லாவற்றையும் தாங்குகிறதே என்று அது தாங்கப்படும் பொருள் அல்ல. இறைவனுடைய அடி எல்லா பொருள்களுக்கும் அடியில் எல்லாவற்றையும் தன்மேலே நிறுத்தி தாங்கி கொண்டிருக்கிறது. அதனால் தாழ் தாங்குகின்றது என்று சொன்னார். நமக்கோ நம்முடைய காலை தாங்குவதற்கு தரை வேண்டும். தாங்குவதற்குரிய பொருள் இல்லாவிட்டால் நாம் கீழே விழுந்து விடுவோம். ஆண்டவனுடைய திருவடி அத்தகையது அன்று. ஆதலை நம்முடைய கால் தாங்கப்படுவது ஆண்டவனுடைய கால் தாங்குகிறது. அடுத்தபடியாக கையினால் ஆண்டவன் தேய்கிறான் என்று சொன்னார். தேய்த்தல், அடியோடு அழித்தல், இத்தகைய காரியத்தில் கையும் தோறும் தொடர்புடையன. பராக்கிரமத்திற்கு இடமாக இருப்பது தாள் அல்ல, கைதான். புஜபலம் என்று சொல்வார்கள். கைவர்களை அடியோடு அழித்து வீரத்தை காட்டுவன இறைவனுடைய புயங்கள் அல்லது கைகள். அதனால் தேய்க்கும் தன்மையுடையன அந்த தடக்கைகள் என்று சொன்னார். எந்த திசையில் பகை இருந்தாலும் அங்கே நீண்டு அதனை தேய்த்து இல்லையாக்கும் கைகள் அவைகே. ஆண்டவனுடைய திருவடி கருணை நல்குவது. அவன் திருப்புயம் வீரம் அழிந்தது. கருணையும் ஆண்மையும் ஒருங்கே பொருந்தியவன் முருகன். அவன் திருவடியை பற்றி கொண்டவர்களுக்கு அவனுடைய கருணை பயன்படும். அவனை நேருக்கு நேர் நின்று எதிர்ப்பவர்களுக்கு அவன் கைகள் ஆண்மையை காட்டி அகந்தையை அளிக்கும். உருணர் தாங்கிய மதன் உடை நோன்தாள் செருணர் தேய்த்த செல் உரல் தடக்கை. முருகப்பெருமானுடைய ஒளிப்பிழம்பாகிய திருவுருவத்தை முதலில் காட்டி பின்பு உருவத்தில் முதலில் தரிசனம் செய்வதற்குரிய திருவடியை காட்டி அப்பால் திருக்கரத்தை காட்டினார் நக்கீரர். அடுத்து அந்த பெருமானுடைய அருகில் வீற்றிருக்கும் தெய்வ யானையை காட்ட வருகிறார். ஆறு படை வீடுகள் இன்னவை என்று சொல்ல புகுந்த நக்கீரர் முதலில் தோற்றுவாய் செய்யும் போது திருப்பரங்குன்றமாகிய முதல் படை வீட்டை சொல்கிறார். திருப்பரங்குன்றம் தெய்வ யானை திருமணம் நடந்த இடம். அதில் இங்கே ஆண்டவனுடைய தேவிமார் இருவருள் தெய்வ யானையை மாத்திரம் சொல்ல வருகிறார். மாறுவில் கற்பின் வாழ்நுதல் கணவன் என்று அடையாளம் காட்டுகிறார். எம்பெருமானுடைய அருகில் வீற்றிருக்கும் தெய்வ யானை தன்னுடைய உள்ள களிப்பை யாவரும் அறியும்படியாக ஒளி பொருந்திய நெற்றியோடு விளங்குகிறான். உள்ளத்தில் துன்பம் இருந்தால் முகம் வாட்டமுற்று தோன்றும். உள்ளத்தில் பூரிப்பும் இன்பமும் இருந்தால் முகம் ஒளி பெற்று தோன்றும். இங்கே தெய்வ யானையுடைய நெற்றி அல்லது முகம் ஒளி பொருந்தியதாக நிலவுகிறது. ஆகவே வாழ்நுதல் என்று சொன்னார். பாட்டில் தெய்வ யானை என்று குறிப்பதற்கு தனியே அடையாளம் இல்லாவிட்டாலும் மறியில் கற்பின் வாழ்நுதல் என்ற குறிப்பு முதலில் பரங்குன்றத்தை சொல்வதும் தெய்வ யானையை அடையாளம் கண்டுகொள்ள செய்கின்றன. குற்றமற்ற கற்புடைய தெய்வ யானையின் கணவன் என்று பொருள். கற்பு என்பது இங்கே மனத்தை குறிப்பது. களவு மனம், கற்பு மனம் என்று இரண்டு வகை உண்டு. களவின் வழிவந்த மனம் தமிழில் மிக சிறப்பாக சொல்லப்படும். முருகப்பெருமான் தமிழ் இலக்கணத்திற்கு அமைய வள்ளியம்மை பெருமாட்டியை களவு மன வழிப்படி மணந்து கொண்டிருக்கிறான். களவின் வழியே வள்ளியம்மை பெருமாட்டியை மனமுறிந்து கொண்டவன் கற்பு மனத்தை தெய்வ யானையின் பால் நிகழ்த்தினான். அவள் குற்றமற்றவள், கற்புடையவள். மறுவில் என்பது கற்பை சிறப்பிக்க வந்தது அன்று.
மறுவில்லாத வாழ்நுதல், கற்புடைய வாழ்நுதல் என்று தனித்தனியே கூட்ட வேண்டும். வாழ்நுதல் ஒளி பொருந்திய நெற்றியை உடையவள் அன்மொழித் தொகை. உலகத்தாருடைய தொடர்பு இல்லாமல் வானுலகத்தில் வளர்ந்தவள் தெய்வ யானை. இந்திரன் முதலியவர்கள் தங்களுக்கு முருகன் செய்த பேருபகாரத்தை எண்ணி தங்கள் நன்றியறிவின் அடையாளமாக திருமணம் செய்து கொண்டருள வேண்டும் என்று சொல்ல, அதனால் ஆண்டவன் தெய்வ யானையை ஏற்றுக்கொண்டான். அவள் எல்லா வகையிலும் தூய்மையுடையவள், மாசு மறு அற்றவள். வள்ளியை அடுப்பாரும் கொடுப்பாரும் இல்லாமல் களவு மனத்தில் முருகன் ஏற்றுக்கொண்டான். யாரும் காண அடுப்பாரும் கொடுப்பாரும் இருக்க தெய்வ யானையை ஏற்றுக்கொண்டான். ஆதலில் அப்பெருமாட்டி கற்பு மனம் பெருமாட்டியானாள். இந்த கற்பு மனத்தை நினைத்து கற்பின் வாழ்நுதல் என்று சொன்னார். மறு இல்லாத வாழ்நுதல், கற்பின் வாழ்நுதல் ஆகிய தெய்வயானியின் கணவனாக விளங்குகிறவன் முருகன். தெய்வயானை முருகப்பெருமானுடைய அருகில் அமர்ந்திருக்கிறாள். இரண்டு பேரையும் ஒரு சேர வைத்து நமக்கு காட்டுகிறார் நக்கீரர். முதலில் ஒளிப்பிழம்பை காட்டி, பிறகு திருவடியை காட்டி, திருக்கரத்தை காட்டி, அந்த கரத்தினால் பற்றி கொண்டு மனம் செய்து கொண்ட தெய்வயானையை காட்டி அந்த பெருமாட்டியின் கணவன் முருகன் என்று சொல்கிறார். இனி அடுத்தபடியாக அவன் திருமார்பில் அணிந்துள்ள கடம்ப மாலையையும் காந்தர் கண்ணி.